புதிய கல்விக் கொள்கைனா என்னங்கிறதே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு ஏதேதோ அவங்கவுங்களுக்கு தோணுனதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸ் நான் சொல்ல வந்திருக்கேன். பல மாணவர்கள் ரொம்ப சுமையாக ஃபீல் பண்ணிட்டு பள்ளியை விட்டே ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிறது எதிர்தரப்பு வாதமாக இருக்குது. ஏன் எங்கிருந்து அவங்களுக்கு இந்த ஐடியா வந்ததுன்னே எனக்கு சொல்ல தெரில. ஆக்சுவலாக இடைநிற்றல் அப்படின்னு நம்ம ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க. அந்த இடைநிற்றல் ஏற்கனவே நடந்திருக்கு. நாடு பூராவும் கிட்டத்தட்ட 2 கோடி மாணவர்கள், குழந்தைங்க அந்த மாதிரி இருக்காங்க. அவங்கள இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக உள்ளே கொண்டு வர்றதுக்கு நாம் எல்லா விஷயமும் நடக்க போகிறது, நாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது. இந்த திட்டத்தின் மூலமாக இடைநிற்றல் இருக்காது. ஏற்கனவே இடைநிற்றல் அப்படின்னு அனுபவிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களை கூட நாம் உள்ள கொண்டு வரத்துக்கு என்கரேஜ் பண்ணி எல்லாமே நம்ம நல்லபடியாக செய்ய போகிறோம். அப்புறம் ஆர்ட்ஸ் அப்படி பிஏ அப்படின்னாக்கா கொஞ்சம் குறைவு, பிஎஸ்சின்னா ஜாஸ்தி, அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஃபீலிங் நம்மளுக்கு இருக்குது. ஆர்ட்ஸ் அப்படி வாழ்க்கைக்கு எல்லாமே தேவை. அதனால ஆர்ட்ஸ் படித்தா சயின்டிஃபிக் திங்கிங்கே இருக்காதுன்னோ, இல்லை சயின்ஸ் பாடம் படித்தாச்சுன்னா அவங்க மூளை பயங்கரமாக சயின்ஸ் ஓரியன்டாகவே தான் திங்க் பண்ணணும் இருக்குது. இதெல்லாம் பத்தாம் பசலித்தனமான ஒரு விஷயம். அதனால் அதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமேல் புதிய கல்விக் கொள்கையில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கம்பைண்டாக அவங்க எடுத்து அவங்களுடைய இஷ்டப்படி அவங்க படிச்சுக்கலாம். ஸோ இதுக்கான ஸ்பேஸை நமக்கு புதிய கல்விக் கொள்கை கொடுக்குது. இப்போ இது வந்து ஆரம்பம் தொட்டே இருக்க போகிறது. வொகேஷனல் ட்ரைனிங் அப்படிங்கிறது 6வது கிரேட்ல இருந்து நமக்கு தொடங்க போகிறது. அதுக்கு மைண்ட் you இன்டர்ன்ஷிப்ஸும் இருக்குது. அதனால சும்மா மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிற வேலையெல்லாம் ஜோலியே இனிமேல் கிடையாது. இனிமேல் புரிஞ்சு தான் குழந்தைங்க படிப்பாங்க. அதனால அவங்க என்ஜாய் பண்ணி படிக்க போகிறாங்க. ஸோ இந்த ரொம்ப சுமையாக இருக்கும் கல்வினா, ஆமாம், நம்ம நடத்துகிற லட்சணத்துக்கு சுமையாக தான் இருக்குது. ஆனால் இனிமேல் அதை தவிர்க்கிறதுக்கான எல்லா இதையும் நம்ம செய்கிறோம். அப்புறம் கிரேட் 8 வரை தாய்மொழி கல்வி அவங்க விருப்பப்பட்டால் எடுத்துக்கலாம். 5th great வரைக்கும் கட்டாயமாக தாய்மொழி கல்வி, 8th great வரைக்கும் அவங்களுக்கு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க தாய்மொழி கல்வியே கற்றுக்கலாம். எந்த மொழி திணிப்பும் இல்லை. இதை எத்தனை தடவை சொல்றதுன்னே எனக்கு தெரில. எந்த மொழி திணிப்பும் இல்லை. ஹிந்தி, சமஸ்கிருதம், அது இது எந்த திணிப்பும் இல்லை. 3வது லாங்குவேஜாக நிறைய சாய்ஸஸ் இருக்க போகிறது குழந்தைங்களுக்கு. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை படிச்சுட்டு போகிறாங்க. அவங்களுக்கு தீர்மானிக்க வேண்டியது அவங்க தானே ஒழிய நாம யாரு? தயவு செய்து அரசியல்வாதிகளிடம் இதை கல்வியை அடகு வைத்து விடாதீர்கள். ஏன்னா கல்விங்கிறது அடுத்த தலைமுறையை நல்ல தலை சிறந்த பாரதத்தை உருவாக்குறது. நன்றி.